திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் துணையே.
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருஞானசம்பந்தர்.
சம்பந்தர்
நம்ம ஞானசம்பந்தர் அருளி செய்த பதிகங்கள்லாம் திருக்கடைக்காப்பே ஆகும்னு சொல்லுவாங்க.
பாடியது திருக்கடைப்பாடு.
இந்த திருக்கடைக்காப்பு திரு மயேந்திரப்பள்ளி தலத்தில் நம்ம ஏற்கனவே ஐந்து பாடல்களை பாடிட்டோம்.
மகேந்திரப்பள்ளி
பண் கொல்லி, மூன்றாம் திருமுறை, பதிகை எண் முப்பத்தி ஒன்று.
பதிகயம் பதிகயம்
இப்போ நாம் மீதம் இருக்கிற பாடல் ஆறு பாடலை பாடப்போகிறோம்.
ஆறுல ஆறுலேருந்து பதினோரு பாடல்.
இப்போ தான் நம்மளுடைய பதிவெல்லாம் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம், என்னை பார்த்தும் குறை கூற வேணாம். ஏன்னா இது குறை கூறும் இடமில்லை. எங்களை மாதிரி தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கணும்னு போடுற பதிவு. நல்ல ஆதரவு கொடுங்க. நல்ல ஆதரவு கொடுக்குற உங்களுக்கும் பார்த்து கமெண்ட் பண்ணுற உங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். கோடான கோடி நன்றி உங்களுக்கு. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சந்திரன் கதிரவன் தகு புகழ் அயனொடும் இந்திரன் வழிபட இருந்த எம் இறையவன் மந்திரமறை வளர் மயேந்திர பள்ளியுள் அந்தமிழ் அழகனை அடி பணிந்து உய்மினே. சடைமுனி முனிவர்கள் சமைவொடும் வழிபட நடம் நவில் புரிவினன் நறவணி மலரோடு படர் சடை மதியனன் மகேந்திர பள்ளியுள் அடல் விடை உடையவன் அடிபணிந்து உய்மினே. சிரம் ஒரு பதும் உடை செருவி செருவலி அரக்கனை கரம் இருபதும் இர கணவரை அடர்த்தவன் மற்பூம்பொழில் மகேந்திர பள்ளியுள் அரவமர் சடையனை அடிபணிந்துய்மினே. நாகம நாகனை துயில்பவன் நலமிகு மலரவன் ஆக அணைந்தவர் கழல் அணையவும் பெருகிலர். மாகு அணைந்து அலர்பொழில் மகேந்திர பள்ளியுள் யோகு அணைந்து அவன் கழல் உணர்ந்திருந்து உய்மினே. உடை துறந்தவர்களும் உடை துவர் உடையரும் படுபழி உடையவர் பகர்வன விடுமின்னீர் மடைவளர் வயலணி மகேந்திர பள்ளியுள் இடம் உடை ஈசனை இணை அடி பணிமினே. வம்புலாம் பொழில் அணி மகேந்திர பள்ளியுள் நம்பனார் கழல் அடி ஞான சம்பந்தன் சொல் நம்பரம் இது என நாவினால் நவில்பவர் உம்பரர் எதிர்கொள உயர்பதி அனைவரே. உம்பரர் எதிர்கொள உயர்பதி அனைவரே. திருச்சிற்றம்பலம். பார்த்தீங்களா, ஞானசம்பந்தர் என்ன மாதிரி பாடுறாரு பாருங்க. வம்புலாம் பொழில் அணி மகேந்திர பள்ளியுள் நம்பனார், யாரெல்லாம் நம்புறீங்களோ கழலடி, அந்த சிவபெருமான் மகேந்திர பள்ளியில் இருக்கிற சிவபெருமான கழலடி ஞான சம்பந்தன் சொல், இந்த ஞான சம்பந்தம் பாடின பாட்டை நம்பரம் இது என நாவினால் நவில்பவர், நம்பி உங்களுடைய நாவால் இதை பாடினீங்கன்னா உம்பரர் எதிர்கொள்ள உயர்பதி அனைவரே, உங்களுக்கு நல்ல உயர் பதவி தான் கிடைக்கும், நீங்கள் குறையாவே இருக்க மாட்டீங்கன்னு அருமையாக சொல்கிறாரு. உடை துறந்தவர்கள் துறந்தவர்களும் உடை துவர் உடையரும் படுபழி உடையவர் பகர்வன விடுமின் நீர் மடைவளர் வயலணி மகேந்திர பள்ளியுள் இடம் உடை ஈசனை இணை அடி பணிமினே. வசதி இருக்கிறவங்களும் வசதி இல்லாதவங்களும் ஏழையோ பாழையோ யாராக இருந்தாலும் இறைவனை தொழணுன்றத நம்ம ஞானசம்பந்தர் அழுத்தம் திருத்தமாக, அவனுக்கு பணம் இருக்குது, அவனுக்கு வித்தி வசனம் இல்லை, சாமி கும்பிட்றான், எனக்கு இன்றைக்கி பொழப்பே இப்படி இருக்குது, நான் எங்கே சாமி கும்பிட்றதுன்னு உங்களுடைய உழைப்பில் உங்களை பார்க்குறார். ஆகையினால நடவு நடுறவங்க, களை பறிக்கிறவங்க, விவசாயம் பார்க்குறவங்க ஊணும்போது இறைவா, எடுக்கும்போது இறைவா, ஓம் நமச்சிவாயம், எத்த ஏறக்கையில ஓம் நமச்சிவாயமே அப்படின்னு ஒரு ஏறு பூட்டி உழ சொல்ல ஓம் நமச்சிவாயமே அப்படின்னு சொல்லி உழுங்க. ஒரு களம் ஒம்பது களமாக நிறையும். அந்த மாதிரி உடை துறந்தவர்களும் உடை துவர் உடையவரும் படுபழி உடையவர் பகர்வன யாராயிருந்தாலும் சொல்லக்கூடிய ஒரே மந்திரம் இறைவன் நாமம் நமச்சிவாயவே நமச்சிவாயவே நமச்சிவாயவே. நாகனை துயில்பவனும் அந்த பாம்பனை மேலே படுத்துக்கிட்டு இருக்கிற பெருமாளும்
பெருமாள் மலரவன்
மலரவன் நலமிகு மலரவன் தாமரை மலரில் அமர்ந்திருக்கிற பிரம்மாவும் அணைந்தவர் கழல் அணையவும் பெருகிலர். அவங்க தேடி போனாங்க, அடியும் கிடைக்கல முடியும் கிடைக்கலப்பா. அணைந்து அலர் பொழில் மகேந்திர பள்ளியுள் யோகு அணைந்து அவன் கழல் உணர்ந்திருந்து உய்மினே. இந்த இறைவன் இங்கே இருக்காரு, உணர்ந்து கும்பிடுங்க மகேந்திர பள்ளியில் அப்படின்னு அருமையாக சொல்கிறாரு. சிரம் ஒரு பதும் உடை செருவலி அரக்கனை, அந்த பத்து தலை ராவணனை ஒரே ஒரு கட்டை விரல் தான் வச்சு அமுக்கினார்.
தர இருபதும்
கடந்து கத்து கத்துன்னு கதறிட்டார். அதுக்கப்புறம் அவருடைய கையை நரம்பை இழுத்து வீணையை பா வீணை மீட்டினாராம். அந்த ராகத்தில் மயங்கிச்சு போடா போ பழிச்சு போ. அரக்கனை கரம் இருபதும் இர கணவரை அடர்த்தவன் மறவர் பூம்பொழில் மகேந்திர பள்ளியுள் அரவமர் சடையனை அடிபணிந்து உய்மினே. எவ்வளோ ஒரு அழகான பாருங்க, பன்னெண்டு வயசு புள்ள என்ன ஒரு அருமையாக பாடுறாரு பாருங்க. எவ்வளோ ஒரு பேச்சிலையும் வார்த்தையிலையும் மெச்சூரிட்டி பாருங்க. சடை முடி முனிவர்கள் சமைவொடும் வழிபட நடம் நவில் புரிவினன் நரவணி மலரொடு படர் சடை மதியினன் மகேந்திர பள்ளியுள் அடல் விடை உடையவன் அடி பணிந்து உய்மினே. அந்த சிவபெருமான நடனம் ஆடக்கூடிய அந்த நல்லவனை பாருங்க. சந்திரன் கதிரவன் தகு புகழ் அயனொடும் இந்திரன் வழிபட இருந்த எம் இறையவன் மந்திரம் மறைவளர் மகேந்திர பள்ளியுள் அந்தமில் அழகினை அடி பணிந்து உய்மினே. சந்திரன் கதிரவன் எல்லாம் வந்து கும்பிட்றாங்க, நீங்களும் வந்து கும்பிடுங்க.
எல்லாமே வந்து கும்பிட்டாங்க.
அந்த மகேந்திர பள்ளியில் இறைவன் இருக்கிற அழகை பாருங்க, அவங்க சொல்கிற மந்திரத்தை கேளுங்க, எப்படிலாம் பாடுறாங்க பண்ணிடுறாங்கன்னு பாருங்க, அந்த அழகெல்லாம் பாருங்கன்னு அருமையாக நம்ம ஞான சம்பந்தர் அவருடைய பாடல்கள் திருக்கடைக்காப்பு அப்படின்னு அப்படி காப்பு மாதிரி ஒரு ஒரு பாடலையும் இறைவனுக்கு போட்டிருக்கார். இதெல்லாம் பாடி சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க. இந்த மகேந்திர பள்ளியோட பாடல் இன்னையோட நிறைவு பெற்றது. இதுக்கு அடுத்து வர பாடலில் பார்ப்போம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருஞான சம்பந்தர்.
திருச்சிற்றம்பலம். திருஞானசம்பந்தர் திருவடிகளே போற்றி போற்றி.